வணக்கம் நண்பர்களே, B C S டெக்குக்கு உங்களா அன்போடு welcome பண்றேன். உண்மையை சொல்லணும்னா மேனுவல் கார் ஓட்ட கத்துக்கிறவங்களுக்கு Downshifting கியரை குறைப்பது தான் இறுதி பாஸ் மாதிரி. யூடியூப்ல எவ்வளவோ வீடியோ பார்த்துருப்பீங்க. ஆனா அது இன்னும் உங்களுக்கு ஒரு மிரட்டலாவே, ஒரு தந்திரமான விஷயமாவே தெரியுதா? Don't worry. இன்னைக்கு Downshiftingனா என்ன, அதை ஏன் செய்யணும் மற்றும் அதை எப்படி செய்யணும்னு இந்த சவாலை உடச்சி போட போறோம். Downshiftingங்கிறது வேற ஒன்றும் இல்லை, நீங்க இப்போ எந்த கியர்ல இருக்கீங்களோ அதை விட ஒரு படி கம்மியான கியருக்கு மாத்துறது தான். நாலாவதுல இருந்து மூணாவதுக்கு, அஞ்சாவதுல இருந்து நாலாவதுக்குன்னு மாத்துறது. இதை ஏன் செய்யணும்னா உங்க காரோட இன்ஜின் வேகம் R P M நீங்க போற வேகத்தோட பொருந்தணும். மேட்ச். இது உங்க காரை கட்டுப்பாட்டுல வைக்க உதவும். திடீர்னு முந்தி போக ஒரு சக்தியை கொடுக்கும். உங்க கிளச் மற்றும் டிரான்ஸ்மிஷனுக்கும் ரொம்பவே நல்லது. நண்பர்களே, Downshiftingல ரெண்டு டைப் இருக்கு. ஒன்னு கட்டுப்பாட்டு downshift, controlled downshift. சிக்னலுக்காக மெதுவா போறீங்க, ஒரு வளைவுல திரும்பணும், இல்லனா சர்க்கிளுக்குள்ள போகணும்னா இந்த கட்டுப்பாட்டு Downshift தான் தேவை. இது சேஃப்டிக்காக செய்யப்படுது. ரெண்டு, சக்தி Downshift, power downshift. நீங்க ஒரு காரை வேகமா ஓவர்டேக் பண்ணணும், இல்லனா ஒரு பிஸியான ஹைவேயில உள்ள நுழையணும்னா அப்போ இந்த சக்தி Downshift தேவை. இது ஸ்பீடுக்காக செய்யப்படுது. இந்த இரண்டுக்கும் ஒரே ஒரு விளையாட்டை மாற்றும் அடிப்படை திறமை தேவை. அதுதான் R P M Matching அல்லது rev matching. நீங்க கிளச்சை மிதிக்கும்போது இன்ஜின் சக்கரத்தோட கனெக்ஷனை துண்டிச்சிருது. நீங்க ஒரு கியரை இறக்கும்போது இன்ஜின் வேகம் நீங்க ஓட்டும் வேகத்தோட பொருந்தணும். ரெவ் மேட்சிங்னா இன்ஜினுக்கு நீங்க ஒரு சின்ன கூடுதல் வேகத்தை கொடுக்கறது தான். அதாவது கேஸ் பெடலை லேசா தட்டி விடுவது, பிளிப்பிங் த throttle. சரி, இந்த பிளிப்பை எப்ப கொடுக்கணும்? செயல்முறை ரொம்ப சிம்பிள். இந்த மெத்தட்ல செய்யுங்க. கிளச்சை ஃபுல்லா மிதிங்க, பிளிப் கொடுங்க, கேஸ் பெடலை வேகமா ஒரு தட்டு தட்டி விடுங்க. R P M metre லேசா மேல போகணும். கியரை மாத்துங்க. உடனே கீழ் கியருக்கு மாத்திட்டு கிளச்சை மெதுவா ரிலீஸ் பண்ணுங்க. உதாரணத்துக்கு நீங்க நாலாவது கியர்ல எழுபது கிலோமீட்டர் பர் அவர் வேகத்துல போறீங்க. ஐம்பது கிலோமீட்டர் பர் அவருக்கு குறையணும். கிளட்ச் உள்ள கேஸை லேசா தட்டி ஆர்பிஎம் மூவாயிரத்துக்கு கொண்டு வாங்க. உடனே மூன்றாவது கியருக்கு மாத்தி கிளச்சை விடுங்க. இதுதான் உங்க இன்ஜின் வேகம் சாலை வேகத்தோட ஒத்துப்போகும் புள்ளி. இதே போல மூன்றாவது கியர்ல இருந்து இரண்டாவது கியருக்கு மாத்தும் போது ஆர்பிஎம்ஐ இன்னும் கொஞ்சம் அதிகமா ஏற்ற வேண்டி வரும். ஒவ்வொரு காருக்கும் இந்த ஆர்பிஎம் மதிப்பு மாறும். நீங்க தான் ஃபீல் பண்ணி பார்க்கணும். நீங்க தினமும் டிரைவ் பண்ணும்போதே செஞ்சு பழகுங்க. அப்போதான் இது சகஜமா மாறும். இனிமேல் Downshifting உங்க இறுதி பாஸ் கிடையாது, அது உங்களுடைய மாஸ்டர் திறமை. இந்த வீடியோ உங்களுக்கு உதவியாக இருந்தா ஒரு லைக் கொடுத்துட்டு உங்க கேள்விகளை கமெண்ட்ல கேளுங்க. நன்றி.